அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும் அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ, அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ. சத்தியம் நீயே தர்மத்தாயே.
ஆவினும் அவலமும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் ஊக்கத்தொகை வழங்கும் உரிமை பறிப்பு, கிராம பொருளாதாரத்திற்கு வேட்டு வைக்கும் ஆவின். வீட்டில் கறவை மாடு இருப்பது வங்கியில் பணம் இருப்பதற்கு சமம். கிராம பொருளாதாரத்திற்கு, குறிப்பாக விவசாயிகளின் வருவாய் பெருக்கத்திற்கு கால்நடை வளர்ப்பு மிக முக்கிய அங்கமாக இருக்கிறது. அப்படி பால் உற்பத்தி தொழிலில் இருக்கும் கால்நடை வளர்ப்பு விவசாயிகள் தங்களுக்குள் ஒருங்கிணைந்து ஆரம்பத்தில் பால் விநியோக சங்கங்களை தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் பால் விநியோக சங்கங்கள் புத்துயிர் பெற்றன. அப்போது முதல் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கமாக செயல்பட்டு வருகிறது. உள்ளூரில் உள்ள கால்நடை வளர்க்கும் விவசாயிகளிடமிருந்து பாலை கொள்முதல் செய்து அந்தந்த கிராம பகுதி மக்களுக்கு விற்பனை செய்வதே பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பணி. குமரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் ஐம்பத்தி எட்டு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களும் இதை சிறந்த முறையில் செயல்படுத்தி வருகின்றன. உள்ளூரில் உற்பத்தியாகும் பாலானது உள்ளூர் மக்களுக்கே விநியோகம் செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து பெறப்படும் கட்டணம் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படுவதன் பின்னால் மகாத்மா காந்திஜியின் கிராம பொருளாதார மேம்பாட்டு சித்தாந்தமும் உரமூட்டப்பட்டது. பால் உற்பத்தியாளர்களுக்கான ஊக்கத்தொகையையும் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கமே வழங்கி வந்த நிலையில் இந்த முறையையும் சிதைக்க துடிக்கிறது ஆவின் நிர்வாகம். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் தங்களுக்கு வரும் பாலினை நேரடியாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யாமல் அதன் பெரும்பகுதியை ஆவினுக்கு வழங்க வேண்டும் என ஆவின் நிர்வாகம் கட்டாயப்படுத்தியுள்ளது. இதனால் குமரி மாவட்டத்தில் உள்ள பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஐந்தாயிரம் லிட்டர் பாலானது ஆவினுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனால் காலம் காலமாக தங்கள் சுற்று வட்டார பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பாலை அவர்களுக்கு வழங்க முடியாத நிலையில் தவிக்கிறது பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள். பொதுமக்கள் தரப்பிலோ வழக்கமாக தாங்கள் வாங்கி வந்த பால் விநியோகம் திடீரென நின்றதால் தனியார் பால் நிறுவனங்களை நோக்கி படையெடுக்கும் அவலமும் தொடர்கிறது. ஒரு பக்கம் சமத்துவம், சமூக நீதி, அதிகார பரவல் என்றெல்லாம் போலிவிடம் தரிக்கும் திமுக அரசு இன்னொரு புறத்தில் கால்நடை விவசாயிகளை உள்ளடக்கிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் உரிமைகளை பறித்து வேட்டையாட துடிக்கும் போக்கை கண்டிக்கிறேன். பால் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி விலையினை அதிகரிக்க வேண்டும் என பலமுறை அரசிடம் வலியுறுத்தியும் உயர்த்தப்படவில்லை. அதற்கு பதிலாக லிட்டருக்கு மூன்று ரூபாய் ஊக்கத்தொகையாக தமிழக அரசு அறிவித்தது. இந்த ஊக்கத்தொகை பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் வழியே விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது. மாதாந்திர உற்பத்தி தொகையை வழங்கும் போது இந்த ஊக்கத்தொகையையும் சேர்த்தே வழங்கப்பட்டு வந்தது. இப்போது இந்த ஊக்கத்தொகையையும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் உற்பத்தியாளர்களுக்கு நேரடியாக வழங்காமல் அந்த தொகையை ஆவினுக்கு வழங்க வேண்டும். அந்த தொகையை ஆவின்தான் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கும் என பால் உற்பத்தியாளர் மற்றும் பால் பண்ணை மேம்பாட்டுத்துறை இயக்குனர் அலுவலகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. இது பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் அதிகாரத்தை பறிக்கும் அப்பட்டமான ஜனநாயக விரோத செயல். தற்போது பால் உற்பத்தியாளர்களால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக குழுவின் பதவி காலம் முடிவடைந்து விட்டது. சங்கங்களில் நிர்வாக குழு இல்லாததால் பால் உற்பத்தியாளர் சங்கங்களுக்கு தனி அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு இந்த சுற்றறிக்கையை பின்பற்ற அழுத்தம் தரப்படுகிறது. ஒரு பக்கம் பால் விநியோக உரிமையை பறித்து கூட்டுறவு சங்கங்களிடம் இருந்து பெரும்பகுதி பாலை வலுக்கட்டாயமாக பெற்றுக் கொள்கிறது ஆவின். தொடர்ந்து ஊக்கத்தொகையை ஆவினே வழங்கும் என அந்த உரிமையையும் பறிக்க முயல்கிறது. இது போதாது என ஆவினால் தயாரிக்கப்படும் அனைத்து பொருட்களையும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் வழியே விற்பனை செய்யவும் நிர்பந்தம் செய்யப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் நாளை உற்பத்தி தொகையையும் ஆவினுக்கு கூட்டுறவு சங்கங்கள் செலுத்த வேண்டும் எனவும் ஆவின்தான் பால் உற்பத்தியாளர்களுக்கு அதை வழங்கும் என சொன்னாலும் ஆச்சரியமில்லை. இதெல்லாம் கூட்டுறவு சங்கங்களின் நோக்கத்தையே சீரழித்துவிடும். இதை எப்படி அனுமதிக்க முடியும்? பால் உற்பத்தியாளர்களுக்கு பழைய நடைமுறையை பின்பற்றி மீண்டும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலமே ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும். அது உட்பட அவர்களின் நியாயமான அனைத்து கோரிக்கைகளும் வெல்லும் வரை என் முன்னெடுப்புகள் தொடரும். ஊடகம், அரசு மட்டம் என அனைத்து தரப்பிலும் பால் உற்பத்தியாளர்களுக்காக என் குரல் ஓங்கி ஒலிக்கும் என்றும் மக்கள் பணியில். என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர்.